அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னெல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ்ல பார்த்து ரொம்ப நேரம் ஆச்சு. ஒன்றும் இல்லை, என்னன்னா நம்ம இறைவனின் பாதை பார்க்கவே இல்லை காலையில், அதனால் இப்போ பார்த்துருவோம். இந்த என்ன கொடுமைன்னா, எங்கள் ரூமில் உள்ளவங்க வந்து காலையில் நான் வந்து இவ்வளோ தான் பேசுவேனே, இது வந்து லாங்காக கூட கேட்காது. இது வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்ட்டு ஆறு மணிக்கு ஆறு மணிக்கெலாம் நான் பேச மாட்டேன். ஒரு பத்து நிமிஷம், மிஞ்சி மிஞ்சி போனால் பதினஞ்சு நிமிஷம் பேசுவேன். இது வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுவும் எதனால சொல்லியிருக்காங்க, சிகரெட் அடிக்கிறாங்க ரூம் உள்ளேயும் பாத்ரூம் உள்ளேயும் அப்படிங்கிறது கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு நான் இப்படி தான் பேசுறது இவ்வளோ பொறுமையாக. இதை வந்து எந்த அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க பாருங்க. அல்லாஹ் போதுமானவன். என்ன தொழுவுறதும் கிடையாது, ஃபஜ்ரு நல்லா தூங்குறது ஆறு மணிக்கு, அதுவும் அஞ்சே முக்காலுக்கு நான் ஓதுவேன். அஞ்சே முக்காலுக்கு ஓதுறது டிஸ்டர்பன்ஸாக இருக்கான். அது வந்து கேட்காது கேட்காது. இங்கேருந்து அது ரொம்ப தூரம், கொஞ்சம் தூரம். நான் இப்படி தான் பேசுவேனே, நீங்களே வந்து கேட்காது, கொஞ்சம் சத்தமாக பேசுங்கம்பீங்க. அப்போ எந்த அளவுக்கு பாருங்கள், சிகரெட் அடிக்கிறதும் இல்லாமல் ரூம் உள்ள அடிக்கிறதும் விட்டுட்டு அதை நான் வந்து ரிப்போர்ட் பண்ணதுனால இது வந்து நான் ஓதுறது வந்து அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கான். ஒரு முஸ்லீம் சொல்கிறான் வந்து இதாக இருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் கேட்கும்போது எப்படி இருக்குன்னா அந்த அளவுக்கு இருக்குது. அல்லாஹ் பாதுகாப்பான், அல்லாஹ் போதுமானவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
Sa gusto ko yung ano, gusto ko handle boy lang.
அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன்.
Tutukan. Yung model lang kasi pasabay pagdating para pagdating. Bumabay lang
யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதீ ஹலக மின்ஹா ரப் யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் ரப்புக்கும் அல்லதீ ஹலக மின்ஹும் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா.
bawal ang tao. Yung stand lang, handle lang.
யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ் யுஸ்லிஹ் லக்கும் வ அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் வ துனூபக்கும் வமன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு வ ரசூலு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதியு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமரி முஹ்த முஹ்தஸாத்துஹா வ குல்ல முஹ்தஸத்தின் பித்அ வ குல்ல பித்அத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் புகழ்கிறோம், அவனிடம் நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ் அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்திலும் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். உங் அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறையில் மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மிகவும் மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நல்லா தெரிஞ்சுக்கங்க, நல்லா புரிஞ்சிக்கங்க. எது வழி தர்காவோட வழிபாடு வந்து உங்களை வந்து நேரடியாக நரகத்தில் கொண்டு போய் தான் சேர்க்கும். ஷிர்கு ஒருபோதும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். நீங்கள் ஆயிரம் அதுக்கு சப்பக்கட்டு கட்டினாலும் ஷிர்குங்கிற ஒரு விஷயத்தை அல்லாஹ் வந்து ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். மூன்று விஷயங்களுக்கு நிரந்தர நரகத்தை அல்லாஹ் பரிசீலித்திருக்கிறான். ஒன்று ஷிர்கு, இன்னொன்று கொலை, இன்னொன்று வட்டி. இந்த மூன்றுக்கும் நிரந்தர நரகம். சரியா?
நீங்கள் பெரியவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்கன்ட்டு நீங்கள் எது செஞ்சாலும் அதுக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது.
Sige sir, kung i, ano, pwede bang i-transfer ko na lang sa'yo?
நல்லா புரிஞ்சிக்கணும், சரியா?
Sabi mo, ano, ah, hindi, pabayaran ko na lang sa GCash.
நம்ம பதினைந்தாவது அத்தியாயத்தை பார்க்க போகிறோம்.
Tawag dito, pabayaran ko lang sa GCash kay misis, tapos pasabay ko sa'yo.
தொண்ணூற்றி ஒம்பது வசனங்கள்.
Nakakaya naman sa'yo, no?
அல் ஹிஜ்ர். அல் ஹிஜ்ர் என்றால் ஓர் ஊர். ஹிஜ்ர் என்பது சமூக சமுதாயத்தினர் வாழ்ந்த ஒரு ஊரின் பெயர். இந்த சமுதாயத்தினரை பற்றி இந்த அத்தியாயத்தில் எண்பது முதல் எண்பத்தி நான்கு வரை உள்ள வசனங்களில் குறிப்பிடுவதால் இந்த பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது.
Ah, naka-order ka na sa ano, ng Candlemore? Yung, ano, silver sa'yo. Naka-order ka na ba?
சரியா? அருளற்ற பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அருளற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். அலீஃப் லாம் அலீஃப் லாம் ரா. ஓகே, இது வேதமாகிய தெளிவான குர்ஆனின் வசனங்கள். நாங்களும் முஸ்லிம்களாக இருந்திருக்கலாமே என்று சில நேரங்களில் ஏக இறைவனை மறுப்போர் விரும்புவார்கள். அவர்கள் உண்டு சுகித்து ஆசை வார்த்தைகளை திசை திருப்புமாறு அவர்களை அவர்கள் உண்டு சுகித்து ஆசை அவர்களை திசை திருப்புமாறு அவர்களை விட்டு விடுவீராக. பின்னர் அறிந்து கொள்வார்கள். எந்த ஊரையும் அதுக்கென்று உள்ள கால நிர்ணயத்தின்படியே நாம் அழித்துள்ளோம். எந்த சமுதாயமும் தனது காலக்கெடுவை முந்தாது பிந்தாது. அறிவுரை அருளப்பட்டவரே, நீர் பைத்தியக்காரர்தான் என்று அவர்கள் கூறுகின்றனர். நீர் உண்மையாளராக இருந்தால் எங்களிடம் வானவர்களை கொண்டு வந்திருக்க வேண்டாமா எனவும் கூறுகின்றனர். தக்க காரணத்துடனே வானவர்களை அனுப்பினோம். அப்போது அவர்கள் அவகாசம் கொடுக்கப்பட மாட்டார்கள். நாமே இந்த அறிவுரையை அருளினோம், நாமே இதை பாதுகாப்போம். முஹம்மதே, உமக்கு முன் சென்ற பல சமுதாயங்களும் தூதர்களை தூதர்களை அனுப்பினோம். சமுதாயங்களுக்கும் தூதர்களை அனுப்பினோம். எந்த தூதர் அவர்களிடம் வந்தாலும் அவர்கள் கேலி செய்யாமல் இருந்ததில்லை. குற்றவாளிகளின் உள்ளங்களில் இவ்வாறு இதை புகுத்துகிறோம். அவர்கள் இதை நம்ப மாட்டார்கள். முன்னோர்கள் மீது எடுத்து நடவடிக்கை முன்னோர்கள் மீது எடுத்த நடவடிக்கை முன்னுதாரணமாக சென்றுவிட்டது. அவர்களுக்காக வானத்தில் ஒரு வாசலை நாம் திறந்துவிட்டு அதன் வழியாக அவர்கள் மேலேறி சென்றாலும் எங்கள் பார்வைகள் மயக்கப்பட்டு விட்டன, இல்லை நாங்கள் சூனியம் செய்யப்பட்ட கூட்டமாகிவிட்டோம் என்றே கூறுவார்கள். வானத்தில் நட்சத்திரங்களை அமைத்தோம், பார்ப்போருக்கு அதை அழகாக்கினோம். ஒட்டு ஒட்டு கேட்பவனைத் தவிர விரட்டப்பட்ட ஒவ்வொரு சைத்தானிடமிருந்தும் அதை பாதுகாத்துள்ளோம். அவனை ஒளி வீசும் பந் தீப்பந்தம் விரட்டும்.
பூமியை விரித்தோம், அதில் முளைகளை நாட்டினோம், அதில் எடை வரையறுக்கப்பட்ட ஒவ்வொரு பொருளையும் முளைக்கச் செய்தோம். நல்ல கவனத்தில் வச்சுக்கோங்க. பூமியை விரித்தோம், அதில் முளைகளை நாட்டினோம், அதில் எடை வரையறுக்கப்பட்ட ஒவ்வொரு பொருளையும் முளைக்கச் செய்தோம். சரியா? பூமி அசை அச அசையாமல் இருக்கிறதுக்கு மலைகளை வந்து அங்கங்கே வச்சுருக்கான்ல. அது தெரியாமல் இந்த கபோதிங்க மலையை வெட்டி அதை மண்ணாக்கி காசாக்கிக்கிட்டு இருக்காங்க. அதனால் ஏற்படும் விளைவுகள் யாருக்கு ஆபத்தானது? மக்களுக்கு தான் ஆபத்தானது. சரியா? அதனால தான் முன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னறிவிப்புல மூன்று நிலநடுக்கங்கள் ஏற்படும். அது பயங்கரமாக இருக்கும். இரண்டு அரபிக்கடலிலும் ஒன்று தீபகற்ப நாடுகளிலும் ஏற்படும். அது பயங்கரமாக இருக்கும். நபிகள் நாயகம் முன்னறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த கபோதிங்களுக்கு தெரியாமல் இந்த ம மலைகளை வந்து இது பண்ணுறதுனால, சமமாக இல்லாதனால என்ன ஆகும்? நிலநடுக்கம் வரதான் செய்யும். உங்களுக்கும் நீங்கள் யாருக்கு உணவளிப்போராக இல்லையோ அவர்களுக்கும் அதில் வாழ்வதற்கு தேவையானவற்றை அமைத்தோம். எந்த பொருளினும் அதன் கருவூலங்கள் நம்மிடமே உள்ளன. நிர்ணயிக்கப்பட்ட அளவிலேயே அதை இறக்குகிறோம். புரியுதா உங்களுக்கு? சூழ் கொண்ட காற்றுகளை அனுப்புகிறோம். அப்போது வானத்தின் தண்ணீரை இறக்கி உங்களுக்கு அதை புகட்டுகிறோம். அதை வானில் நீங்கள் சேமித்து வைப்போராக இல்லை. புரியுதா? நாமே உயிர்ப்பிக்கிறோம், மரணிக்கச் செய்கிறோம், நாமே உரிமையாளர்களாவோம். உங்களுக்கு முன் சென்றவர்களையும் நாம் அறிவோம், வருவோரையும் நாம் அறிவோம். உமது இறைவனே அவர்களை ஒன்று திரட்டுவான். அவன் ஞானமிக்கவன், அறிந்தவன். கருப்பு களிமண்ணில் இருந்து மணல் கலந்த களிமண்ணில் இருந்து மனிதனை படைத்தோம். கடுமையான வெப்பமுடைய நெருப்பினால் இதற்கு முன் ஜின்னை படைத்தோம். கருப்பு களிமண்ணில் இருந்து மண் க மணல் கலந்த களிமண்ணில் இருந்து நான் மனிதனை படை படைக்க உள்ளேன் என்று வானவர்களுக்கு உமது இறைவன் கூறியதை நினைவூட்டுவீராக. அவரை நான் சீர்படுத்தி எனது உயிரை அவருக்குள் நான் ஊதும் போது அவருக்கு பணிந்து விழுங்கள் என்று கூறினான். இப்லீஸை தவிர வானவர்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக பணிந்தனர். அவன் பணிந்தவனாக இருக்க மறுத்துவிட்டான். இப்லீஸே, பணிந்தோருடன் நீ சேராமல் இருப்பது ஏன் என்று இறைவன் கேட்டான். கருப்பு களிமண்ணில் இருந்து மணல் கலந்த களிமண்ணில் இருந்து நீ படைத்த மனிதனுக்கு நான் பணி பணிவடைவனாக இல்லை.
நான் பணிபவனாக இல்லை என்று அவன் கூறினான். இங்கிருந்து நீ வெளியேறு, நீ விரட்டப்பட்டவன். தீர்ப்பு நாள் வரும் வரை உன் மீது சாபம் உள்ளது என்று இறைவன் கூறினான். இறைவா, அவர்கள் உயிர்ப்பிக்கப்படும் நாள் வரை எனக்கு அவகாசம் தருவாயாக என்று அவன் கேட்டான். யார்? இது இப்லீஸ் கேட்டிருக்கான். மறுமை நாள் அன்னைக்கு வரைக்கும் மனிதனை கெடுக்கிறதுக்காக. குறிப்பிட்ட நேரத்திற்கான நாள் வரும் வரை நீ அவகாசம் அளிக்கப்பட்டவன் என்று இறைவன் கூறினான். இறைவனும் இப்லீஸுக்கு கொடுத்துட்டான். அவன் தான் இப்போ நம்மளை போட்டு படாதபடி படுத்திக்கிட்டு இருக்கான். நம்மளும் அறிவு கட்டத்தனமாக நம்ம முடிவுகளை எடுத்து மாட்டிக்கிறோம். என் இறைவா, என்னை நீ வழிகேட்டில் விட்டதால், அதாவது இப்லீஸ் சொல்கிறான், என் இறைவா என்னை நீ வழிகேட்டில் விட்டதால் பூமியில் தீமைகளை அழகாக்கி காட்டுவேன். அவர்களில் உன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உனது அடியார்களைத் தவிர மற்றவர்கள் அனைவரையும் வழிகெடுப்பேன் என்று கூறினான். இதோ என்னிடம் நேரான வழி உள்ளது என்று இறைவன் கூறினான். எனது அடியார்களில் உன்னை பின்பற்றிய வழிகேடர்களைத் தவிர மற்றவர்கள் மீது உனக்கு எந்த அதிகாரமும் இல்லை. நரகமே அவர்கள் அனைவருக்கும் எச்சரிக்கப்பட்ட இடம். அதற்கு ஏழு வாசல்கள் உள்ளன. அவர்களில் பாதிக்கப்பட்ட அதற்கு ஏழு வாசல்கள் உள்ளன. அவர்களில் பங்கிடப்பட்ட ஒவ்வொரு ஒரு தொகையினரும் ஒரு தொகையினர் ஒவ்வொரு வாசலு வாசலுக்கும் உள்ளனர். இறைவனை அஞ்சுவோர் சொர்க்க சோலைகளில் நீரூற்றுகளிலும் இருப்பார்கள். அச்சமற்ற நிம்மதியுடன் இதில் நுழையுங்கள் என்று கூறப்படும். அவர்களின் உள்ளங்களில் இருந்த குரோதங்களை நீக்குவோம். கட்டில்களில் நேருக்கு நேர் நோக்கி சகோதரர்களாக இருப்பார்கள். அதில் அவர்களுக்கு எந்த சிரமமும் ஏற்படாது. அதிலிருந்து அவர்கள் வெளியேற்றப்படவும் மாட்டார்கள். நான் மன்னிப்போன் நிகரற்ற அன்புடையோன் என்பதை நீ எனது அடியார்களுக்கு கூறுவீராக. எனது வேதனையை துன்புறு எனது வேதனையே துன்புறுத்தும் வேதனை என்பதையும் கூறுவீராக. சதக்கல்லாஹுல் அலீம். ஐம்பது வசனம் ஓதிட்டேன். நான் இருபத்தஞ்சு தான் ஓதணும், ஐம்பது வசனம் ஓதிட்டேன். இப்லீஸின் விருந்தினர் பற்றி உங்களுக்கு கூறுகிறார்கள். சரி, நாளைக்கு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு உள்ள நேர்வழி பாதை, அதாவது அல்லாஹ் அல்லாஹ் வந்து இப்படி மனிதனை படைச்சி அதுக்கு வானவர்களை பணியை சொல்லும்போது சேர்த்து இப்லீஸையும் பணியை சொல்லும்போது எல்லாத்தையும் எல்லாருமே பணிஞ்சிடுறாங்க. ஆனால் இப்லீஸ் பணியை மறுக்கிறான். அவனால் வந்த வேலை. இப்போ அல்லாஹ்வுடைய ஏற்பாடு தான் எல்லாமே. இப்போ என்ன ஆகுது, அவன் பணியை மறுக்கிறதுனால அவனுக்கு வந்து விரட்டப்பட்டவன் ஆயிடுறான்.
நம்மளை வந்து கெடுக்கிறான். அதுக்காக உடனே வந்து நீங்கள் உடனே சைத்தான் இப்லீஸை பார்க்கறது அப்படி இப்படிலாம் வந்துங்கிறதுலாம் சும்மா பொய் கதை. சரியா? யார் இந்த கண்களால் அல்லாஹ்வுடைய மறைமுகமாக இருக்கிற மலக்குமார்களையோ ஜின்களையோ எந்த கண்களால் உங்களால் பார்க்க முடியாது என்பது தான் உண்மை. அப்படி சொல்பவர்கள் என்னைக்கு பொய் தான் சொல்கிறாங்கன்னு நல்லா தெரிஞ்சுக்கங்க. சரியா? பொய் தான் சொல்கிறாங்க, வேற எதுவும் சொல்லல. அதனால் அந்தமாரி செய்வனை வைக்கிறாங்க. இது இப்போ கூட என்னுடைய கூட வேலை பார்க்குற பையன் என்ன பண்ணான்னா, நீ ஒன்று விஷயத்தை கொடு, இங்கே இருந்துக்கிட்டே உன்னை வந்து சாவடிக்க முடியும் அப்படிங்கிற மாரி சொல்கிறான். அந்தமாரிலாம் சொல்கிறாங்க. அதுமாரி அதேமாரி மேஜிக் மூலிமா எங்கே அங்கே வந்து சில விஷயங்கள் நடக்குதாம், அதெல்லாம் உண்மைன்னு சொன்னான். அதெல்லாம் எந்த ஒருபோதும் அப்படி கிடையாது. அந்த மாரி விஷயமும் நடக்காது. எதுவுமே அல்லாஹ்வை தவிர இந்தமாரி காரியங்கள் யாராலும், இறைவனால் தவிர இந்த இந்தமாரி காரியங்கள் மனிதனால் செய்ய முடியாது. ஒரு உயிரை எடுக்கவும் முடியாது, ஒரு உயிர் உயிரை எடுத்துடலாம், உயிர் உயிரை கொடுக்க முடியாது. அதேமாரி எட்டக்க இருக்கிறவங்கள வந்து நம்ம சாவடிக்க முடியும் அப்படின்னு பார்த்தா எப்படி எப்படியே பண்ணலாம். இப்போ அநியாயம் பண்ணுற இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யாகு இங்கேருந்து செய்வனக்காரன் சாவடிக்க முடியாதா? பயங்கரமான பவர் உள்ள மந்திரவாதிகள் சொல்கிறோம். அவங்க வந்து பயங்கரமான அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம். அதாவது ஏழ்மையில் உள்ளவங்களையும் கவலையில் உள்ளவங்களையும் தான் அவங்க வந்து தன் வசப்படுத்தி அதை நம்ப வைப்பாங்களே தவிர, நிறைய பேர் காசு வாங்கிட்டு நடிப்பாங்க. அப்படி இருக்கே தவிர இந்த செய்வன பித்தலாட்டம்லாம் வந்து எதுவுமே கிடையாது. சரியா? எந்த ஒரு மறைமுகமான எந்த ஒரு விஷயத்தையும் மனிதனால் கூறவே முடியாது. அது முழுக்க முழுக்க ஒன்று ஒன்று படித்து கற்றுக்கலாம், எப்படி ஏமாற்றலான்னு சொல்லி, இல்லையா எங்கேயாவது ஒரு மேஜிக் கற்றுக்கலாம், அவ்வளோதானே தவிர ஒரு மனிதனால் மறைமுகமாக இருக்கிற எந்த விஷயத்தையும் சொல்ல முடியாது, சொல்லவே முடியாது. அதேபோல் யாருடைய உயிரையும் எட்டக இருக்கிற உயிரை யாராலும் எடுக்கவும் முடியாது, எதுவும் செய்யவும் முடியாது. அப்படி செய்யணும்னு நினச்சா இப்போ நடக்கிற எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது மனித குலத்துக்கு. இவங்கெல்லாம் நல்லவங்களாவே மாறிட்டாங்கன்னு வச்சுக்கோமே, இவங்க வந்து முறையான முறை சரியான முறையில் அதை வந்து தடுக்க முடியுமா முடியாதா? அதாவது காசு பார்க்கறது ஒரு ஜான வயிற்றுக்காக பொழப்பு, வேற பொழப்பு இல்லை. மக்கள் அதிகமாக இந்த மாதிரி விஷயங்களை நம்புகிறாங்க. கடவுள் ரீதியாக சொல்கிறதையும் இந்த மாதிரி விஷயங்கள் நம்புறதுனால மக்களை ஈஸியாக ஏமாற்ற முடியுங்கிறதுனாலையும், அதே வஞ்சகங்கிற குரோதங்கிற ஒரு மனித இயல்புலேயும் இருக்குது. அடுத்தவனுக்கு செய்வனை செய்யணும், அவனை கொல்லணும், இவன் நல்லா வாழ்கிறான், அவன் அப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கான், நம்ம இவனை போட்டு தள்ளணும், அந்த மாரி எண்ணங்கள் இருக்கிறதுனாலையும் இந்தமாரி விஷயங்கள் வந்து மேலோங்கி நிற்கிது, நம்புகிறாங்க எல்லாருமே, நம்பி நம்பி காசை கொடுத்து செய்கிறாங்க. அது ஒன்றும் நடக்காது. அந்த குருவி உட்கார போ பணம் போல விழுந்த கதை தான். சரியா இல்லையா? ஆயிரத்தில் ரெண்டு பேருக்கு தற்செயலாக நடக்கிறத வச்சுக்கிட்டு பரப்பிடுறாங்க.
Mga pangmalala. Tawag dito, eh, kumuha siya ng B R C, no?
அது முக்கால்வாசி இந்த பொம்பளைங்க தான் அதிகமாக பரப்புற காரணமே.
O, eh, may order ako ng B R C ng yung bago ulit na steak.
சரியா இல்லையா? இந்த பொம்பளைங்க தான் இந்த மாதிரி விஷயங்களை பரப்பி உண்மை அவர் பயங்கரமான சக்தி உடையவர் அப்படி இப்படின்னு உடான்ஸ் விட்டுக்கிட்டு காசை வாங்கி தின்றுக்கிட்டு இதே வேலை இதுங்களுக்கு.
Marami bago. Eh, sabi ko, sir, bago Tapos, Pinatsabi ko
அந்தமாரி விஷயங்கள் இருக்குது. சரியா இல்லையா? நான் பார்த்த வரைக்கும் அந்த மாரி போய்கிட்டு இருக்கு.
Oo. Tatanggal na.
அதனால் அப்படி பார்த்தா இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யாகு வந்து பெரிய பெரிய மந்திரவாதிகள் இருக்க செய்ய முடியுமா முடியாதா?
Gagamitin din. Wala na.
சரியா இல்லையா? அப்படி பார்த்தா ஒரு நாட்டு அதிபர் போய் ஒரு மந்திரவாதி கூப்பிட்டு வந்து இந்தமாரி செய்யுங்க அப்படின்னு சொன்னால் செய்ய முடியுமா முடியாதா?
Eh, natulog kami. Eh, yan, tatanong pa daw sa China. Sabi
இதெல்லாம் நடக்கிற காரியமா? அவன் ஒரு ஃப்ராடு போயிடுவோம். அவன் அந்த மாரி அந்த மக்களை வச்சுக்கிட்டு அரசியல்வாதிகள் வந்து பணத்தை பதுக்கி வைக்கிறத வேணா யூஸ் பண்ணலாமே தவிர இது எதுக்கு அவன் பிரயோஜனம் பட மாட்டாங்க.
oh, kasi yung yung oh, hindi, yung B R C kasi, Marikina, sa pati namin pre, isang bayan lang namin.
அதனால தெரிஞ்சுக்கங்க. சரியா? அதில் அந்த அந்த மாரி விஷயங்கள்ல நிறையா இல்லீகல் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு.
Marikina, kaya ayaw magpa-dito pa gamit pa, eh, hindi lang sa pera ko, sabay ko lang
அதெல்லாம் சொல்லலாம், உடனே வந்து வேற விதமாக பேசி வேற விதம் நம்மளை வந்து டார்கெட் பண்ணுவாங்க.
Okay, sila, pre, nagtanong ko kay Ibo, tanongin mo sa ngayon, last three days ago, four days.
புரியுதா இல்லையா? உண்மைங்கிறது மக்களுக்கு தெரியும், தெரியாமலாம் இல்லை. ஆனால் பேச மாட்டாங்க, பயம். இப்போ நானே என்னதுக்கு அது மாரி பேச மாட்டேங்கிறேன்னா, எதையும் ஆதாரத்தோடு இல்லாமல் பேச முடியாது. அப்படியே ஆதாரம் வச்சிருந்தாலும் பேசினாலும் அதனால் ஏற்படும் விளைவுகள் பெருசாக இருக்கும்.
Kasi gawa ng signal.
அதெல்லாம் ஒரு அதிகாரம் வேணும். அது அப்படி இருந்தால் தான் நல்லா ஒரு இதாக இருக்கும். புரியுதா இல்லையா? அதனால தான் இந்த மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கடந்து போயிடுறாங்க. அதனால் அவனும் நல்லா ஏமாற்றிட்டு நம்மள போயிடுறான்.
Hindi ko ba napapansin yung, napapansin ko nga naglalakad.
அதுதான் விஷயம். சரியா? அங்கே ஒரே விஷயம், ஒன்று பயத்தை காட்டி மனுஷனை அடிமைப்படுத்துவான், இல்லை ஆசையை காட்டி அடிமைப்படுத்துவான்.
Ako di ko mapapakuluan. Eh, ang punto, ang punto ko, ang punto ko, pre, suportahan mo.
இது ரெண்டும் தான் அந்த உலகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் அல்லாஹ் இறைவன் வந்து இதுலேருந்து நம்ம எல்லாரையும் காப்பாற்றுவான்.
Baka gawin lang pwede. Kaya ginagawa ko lang, di ba?
இதற்கான தீர்வு இங்கே எதுவுமே பண்ண முடியல, நம்ம கையால் ஆகாத மாதிரி இருக்கிறோம் அப்படின்னா கவலைப்படாதீங்க, இறைவன் இருக்கான்.
Hmm. Parang tataka lang ako.
இதற்கான தீர்ப்பு கண்டிப்பான முறையில் மகஷர் மைதானத்தில் அனைவருக்கும் உண்டு.
Bakit, bakit, bakit? Hindi, bakit? Hindi.
சரியா? இங்கே பெரிய பெரிய அதிகாரம் படைத்தவர்களும் சரி, பெரிய பெரிய பதவிகள் இருக்கிறவங்களும் சரி, எவ்வளோ பெரிய இதாக இருக்கட்டுமே, அவன் ஒரு நாள் சாவ தான் போகிறான், அவன் ஒரு நாள் வரதான் போகிறான். இறைவனுடைய அந்த அந்த மகஷருக்கு அந்த இடத்த கேள்வி பதில் உள்ள இடத்துக்கு அவன் வரதான் போகிறான். அவங்க வந்து அவனுடைய விஷயத்த அவன் பார்க்க தான் போகிறான்.
No? Huwag nang gamitin yung mata.
அதனால் எதுக்கும் கவலைப்படாதீங்க.
Ginawang order, baka patanggal ako sa trabaho dito.
இறைவனை முழுமையாக நம்புங்க. அவன் முழுமையாக உங்களை வந்து பாதுகாப்பான்.
Putang ina, ba't parang ba't ako?
அதனால் துவா செய்யுங்க, தொழுவுங்க.
Ay! Ah, alam ko na, pre.
யார் யார் எந்தெந்த மாதிரி அவங்க நம்பிக்கையாக இருங்க.
Hindi ako yan. Sabi niya.
நம்பிக்கை தான் வாழ்க்கை.
Ikaw, pre, ikaw naman.
சரியா? ஒரு கடவுளை கடவுள் கம் இது பண்ணுங்க.
Hindi ako, alam ko na. Hindi, pambira.
சரியா?
Pre, kahit kailan di sirain gawin niya.
இன்ஷா அல்லாஹ் நம்மளுக்கு அந்த உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும்
Maniwala ka sa akin. Hmm, yun na nga. Okay, labas ako dyan, pre. Parehas ko,
அடையக்கூடிய நன்மக்களாக ஆக்க வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிர்தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
parehas ko kayo kaibigan, eh. Hindi ako pwede.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Hindi ako, pre.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த நேரலையில் பார்ப்போம். இது வந்து இறைவன் பதிவோட முடிச்சுக்குவோம். ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.